வணக்கம் மாணவர்களே, Easy Science சார்பாக உங்களை வரவேற்பதில் நாம் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நாம் இப்போது அவதானித்துக் கொண்டிருப்பது பண்ணை பிரதேசத்திற்கு செல்லுகின்ற வீதியின் அருகே காணப்படுகின்ற நீர்நிலையாகும். இப்பகுதியிலே அதிகளவான கண்டல் தாவரங்கள் வளர்கின்றன. கண்டல் தாவரங்கள் இந்நீர்நிலைகளிலே வாழ்வதற்கு ஏற்றவாறு சிறப்பான வேர் தொகுதிகளை கொண்டிருக்கின்றன.
நாம் இப்போது கண்டல் தாவரத்தினுடைய வேர் பகுதிகளை அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இவ்வேர்கள் மூச்சு வேர்கள் என சிறப்பாக அழைக்கப்படுகின்றன. காரணம், நீரிலே கரைந்திருக்கின்ற ஒட்சிசனை தாவர வேர்களினால் பிரித்தெடுக்க முடியாது. எனவே வளியிலிருந்து ஒட்சிசனை பெற்றுக்கொள்வதற்காக இவை மூச்சு வேர்களை தோற்றுவிக்கின்றன. இம்மூச்சு வேர்கள் நீர்நிலையிலிருந்து மேல் நோக்கி வளர்ச்சி அடைந்து வளியிலுள்ள ஒட்சிசனை அகத்துறிஞ்சிக் கொள்ளுகின்றன. கண்டல் தாவரத்தின் வேர் தொகுதிகள் உதைப்பு வேர்களையும் கொண்டிருக்கின்றன. இப்போது நாம் அவதானித்துக் கொண்டிருப்பது மூச்சு வேர்களாகும்.
எனது கையின் பருமனிலும் பார்க்க சற்று பெரிய கண்டல் தாவரம் ஒன்றை அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இக்கண்டல் தாவரத்தினுடைய வேர் தொகுதிகளை நாம் இப்போது அவதானிப்போம்.
மாணவர்களே, மூச்சு வேர்கள் மிக அழகாக நமக்கு தென்படுகின்றன.
பண்ணையிலிருந்து குறிகட்டுவானுக்கு செல்லுகின்ற வீதியிலே மிக அழகான இயற்கை காட்சிகளை கொண்டதாக இது காணப்படுகின்றது.
தாவரங்களின் பருமனிற்கு ஏற்ற வகையிலே அதிகளவான மூச்சு வேர்கள் தோன்றுகின்றன. நன்றி மாணவர்களே, தொடர்ந்தும் எமது சேனலுடன் இணைந்திருங்கள்.